Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். பிரியமானவர்களே, நாம் இந்த வார்த்தையை சற்று நிதானிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வசனத்தின் அடிப்படையிலே கடைபிடிக்கிறோமா என்று சொன்னால் சற்றே நாம் குறைவுள்ளவர்களாகத்தான் இருக்க முடியும். எப்படி எனில், நாம் அன்றாடம் நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ஜெபத்திலே, தனிப்பட்ட ஜெபங்களிலே நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் செய்கிற வேலை நல்லா இருக்கணும், நான் ஆசீர்வாதமாக இருக்கணும், எனக்கு அதை தாரும் இதை தாரும், இப்படித்தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வேத பகுதி சொல்லுது, எல்லா மனுஷருக்காகவும் அப்படின்னா உலகளாவிய ஒரு ஜெபமாக இது இருக்கக்கூடியதா இருக்கிறது. பலவீனப்பட்டவர்கள், சுகவீனப்பட்டவர்கள், தேவையோடு இருக்கிறவர்கள், தரித்திரர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள், இதை போன்ற அநேக மக்களுக்கு, ஐஸ்வர்யவான்களுக்கு கூட நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதிகாரத்தில் உள்ள யாவருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று இந்த வேத பகுதியிலே நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபமானது மூன்று நிலைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின் அடிப்படையிலே மனுஷருக்காக விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டுமா, நம்முடைய அதிகாரத்துள்ள நபர்களுக்காக வேற ஏறெடுக்கப்பட வேண்டுமா, உலகளாவிய அதாவது மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று இதனுடைய உட்கருத்தாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய ஜெபத்திலே ஒரு மாற்றமும் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும். நம்முடைய வாழ்விலே நான் என்னுடையது, தனக்கு தன்னுடையது என்று நாம் நினையாமல், என் தேவன் தம்முடைய தேசத்தை நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். தேசமும் தேசத்தின் குடிகளும் தேசத்தின் ஜனங்களும் அவர்கள் ஆசீர்வாதமாக சுகமாக வாழ வேண்டும், சமாதானமும் சந்தோஷமும் நதியை போல பெருக வேண்டும் தேசத்தில் என்று நினைக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். சங்கீதம் 67:1-4 வசனங்கள் சொல்கிறது, தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியிலுள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கெம்பீரத்தோட மகிழ கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே ஜாதிகள், பூமிகள், இவைகளெல்லாம் ஜனங்கள், இவைகளெல்லாம் உலகளாவிய, அதாவது மற்ற மனிதர்களுக்காக, மற்ற காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை சங்கீதக்காரன் இங்கே அவன் சொல்லியிருக்கிறான். பூமியும் ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக, உம்மை துதிக்க கடவர்கள் என்று சொல்லி அவன் ஜனங்களை தன்னோட கூட அவன் சேர்த்து கொள்கிறான். ஆகவே நம்முடைய ஜெபமானது உலகளாவிய அனைவருக்காகவும் ஜெபிக்கக்கூடியதாய் காணப்பட வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில் என்று அவர் சொல்லுகிறார். மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஸ்தோத்திரங்களையும் வேண்டுதல்களையும் நாம் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் நமக்கென்று நாம் ஜெபியாதபடி மற்றவர்களுக்காகவும் ஜெபித்து தேசமும் நம்முடைய குடும்பங்களும் தேசத்தின் ஜனங்களும் ஆசீர்வாதமாய் சுகமாய் நலமாய் வாழும்படிக்கு நாம் ஒருமித்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.